ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தூமகேது என்று அழைக்கப்படும் வால் நட்சத்திரம் ஒன்று 80,000 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்குது. எப்போதும் வால் நட்சத்திரம் தோன்றினால் இயற்கை பேரழிவு, பெருந்தலைவர்களின் ஆட்சி மாற்றம் மற்றும் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து அந்த மாதிரி ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்குங்க. இந்த நட்சத்திரம் தோன்றினால் அபசகனம், அதாவது பெரிய தலைவர்கள், உலகத்துள்ள பெரிய பெரிய தலைவர்களுக்கு ஆபத்து என்பது சாஸ்திரம் சொல்கிறது. வால் நட்சத்திரம் என்பது பாறைகள் மற்றும் பனித்துகள்களால் ஆனது. இந்த வால் நட்சத்திரத்தை 2023 ஜனவரி மாதமே சீன விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர். இப்போ சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கும் இந்த நாசா விண்வெளி வீரர்கள் அவங்க அந்த வால் நட்சத்திரத்தை பார்த்து இப்போவே அதை படம் பிடிச்சி வச்சுருக்காங்க. 40 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த வால் நட்சத்திரம் பூமியை நோக்கி மணிக்கு சுமார் 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. வால் நட்சத்திரங்கள் நீள்வட்ட பாதையில், அதாவது சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றன. சூரியனை நெருங்கும் போது அவற்றுக்கு வால் நட்சத்திரத்துக்கு வால் போன்ற ஒரு பகுதி உருவாகிறது. இந்த வால் நட்சத்திரத்தில் உள்ள ஐஸ் கட்டிகள் சூரியனின் வெப்பத்தால், சூரியனுடைய வெப்பம் படும்போது உருகுவதால் அந்த வால் போன்ற பகுதி தோன்றுகிறதாக சொல்கிறாங்க. அதிகாலையில் கிழக்கு திசையில் சந்திரனுக்கு அருகில் வரும் செப்டம்பர் 27 முதல் சில தினங்களுக்கு இந்த வால் நட்சத்திரம் நாம் வெறும் கண்களால் நாம் பார்க்கலாம். நாம் வெறும் கண்களால் பார்க்க முடியும்னு விஞ்ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. அதனால் எந்த ஆபத்தும் கிடையாது. இந்த வால் நட்சத்திரம் ஹஸ்தம், சித்திரை நட்சத்திரங்க காலில் வருதுன்னு ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். வெறும் கண்களால் பார்க்கும் நமக்கு இந்த வால் நட்சத்திரத்தால் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இயற்கை பேரழிவுகள், அதனால் இயற்கை பேரழிவுகள் ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்படலாம், ஆட்சி மாற்றம் நிகழலாம், பெருந்தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என்பது ஜோதிடர்களின் கணிப்பாக இருக்கிறது. இந்த வால் நட்சத்திரம் தோன்றினால் அபசகனம் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.